கணேசாய நமக. முருகாசரணம். இப்பதிவில் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் சரித்திரம் பற்றி பார்ப்போம். ராமேஸ்வரத்துக்கு தென்மேற்கில் பாம்பன் என்ற சிற்றூரில் உள்ள சிவன் கோவிலில் பணிபுரிந்த சாந்த பிள்ளை செங்கலத்தம்மை அவர்களுக்கு புதல்வனாக பிறந்தவர் அப்பாவு. 1863ஆம் ஆண்டு ஒரு நாள் அப்பாவு அவன் வயதை ஒத்த சிறுவர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது இலங்கைக்கு படகேறி போக வந்த ஒரு கைரேகை நிபுணர் அவர்களின் விளையாட்டை சிறிது நேரம் ரசித்தார். பிறகு, அப்பாவு இங்கே வா என்று கூப்பிட்டார். அப்பாவு வியப்புடன், என் பெயர் எப்படி தெரியும் என்று கேட்டான். அதற்கு அவர், மற்ற பையன்கள் உன்னை அழைத்ததிலிருந்து தெரிந்து கொண்டேன், கையை காட்டு என்றார். இத்தனை பேரிருக்க என்னை மட்டும் அழைப்பானேன் என்று மடக்கினான் அப்பாவு. உன் முகத் தேஜஸ் செல்வாக்குடையவனாய் வருவாய் என்று சொல்கிறது. அது எத்தனை தூரம் நிஜம் என்றறியும் ஆவலில்தான் உன்னை அழைத்தேன் என்று பதில் சொல்லியபடி ரேகைகளை ஆராய்ந்தவர், உன் கரத்தில் அபூர்வமான கபாலி முக்கோண ரேகை இருக்கிறது, இறைவனை தரிசிக்கும் பாக்கியம் கிட்டும் என்றவர் அவன் சிரசில் கை வைத்து வாழ்த்தி சென்றார். ஒரு சமயம் அப்பாவு நாகநாதர் கோவில் திருவிழாவுக்கு சென்றிருந்தபோது அவருக்கு கந்த சஷ்டி கவசம் கிடைத்தது. தினமும் அதை படித்து வந்தார். அவர் குடும்பத்துக்கு சொந்தமாக ஒரு தென்னந்தோப்பு இருந்தது. அடிக்கடி அங்கே போய் இயற்கையை அனுபவிப்பார். அப்பாவு, ஆகாயத்தில் எதை பார்த்து ரசிக்கிறாய் என்று ஒரு பையன் கேட்க, தங்க அரசிலைகள் கொத்தாக வரிசையாக செல்கின்றன என்பார் ஒரு நாள். புஷ்பக விமானம் பொன் அரசிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன என்பார் மற்றொரு நாள். அவர்களுக்கு எந்த காட்சியும் புலப்படாததால் அப்பாவு கதையளப்பதாகவும் தன்னை மேதாவி என காட்டிக்கொள்வதாகவும் கருதி அதை பொருட்படுத்தாதிருந்தனர். ஒரு நாள் அதிகாலையில் கங்கையை சடையில் பறித்து என்ற வார்த்தைகள் நாவில் உதிக்க பாடலை பாடி முடித்தார். அது முதல் தினம் சாப்பிடும் முன் ஒரு கவிதை எழுதினார். முருகா, இது உனக்கு அர்ப்பணம் என மனமாற பிரார்த்திப்பார். ஒரு நாள் அவர் கனவில் ஒரு சிவனடியார் தோன்றி ஒரு வாழை இலையை விரித்து உட்கார் என்றார். ஒரு தேவ மங்கை கையில் தங்கச் செம்பிலிருந்து கெட்டியான பால் பாயாசத்தை இலையிலிட்டு மறைந்தாள்.
மறுபுறம் அமர்ந்த சிவனடியார் அப்பாவுவுடன் சேர்ந்து பாயசத்தை உண்டார். கனவு கலைந்தது. தன்னோடு சாப்பிட்டவர் சுப்பிரமணியமே என்று நம்பினார் அப்பாவு. அது முதல் அப்பாவுவின் கவி புனையும் ஆற்றல் பெருகியது. முனியாண்டி பிள்ளையே இவரது தொடக்க ஆசிரியர். ராமேஸ்வரம் ஆலயத்தில் அர்ச்சகராய் இருந்த சேது மாதவையர் அப்பாவுவின் பாடல்களை படித்து மெய்சிலிர்ப்பார். ஒரு விஜயதசமி அன்று அக்னி தீர்த்தக்கரையில் சடாட்சர மந்திரத்தை அப்பாவுக்கு உபதேசித்தார் சேது மாதவையர். வேதம், ஆகமம், நிகண்டு, உபநிஷம், இதிகாசம், புராணம் ஆகியவற்றையும் பயின்றார் அப்பாவு. சேஷகிரியார் என்ற ஆன்மீக பெரியவர் இவருக்கு குமரகுருதாசர் என்று பெயர் சூட்டினார். ஒரு நாள் அப்பாவுவின் பெற்றோர் சேது மாதவையரிடம், கல்யாணமே வேண்டாங்கிறான், எங்களுக்கு பின்னால் இவனை யார் கவனித்துக் கொள்வார்கள், நீங்கள் சொன்னா கேட்பாங்கய்யா என்று முறையிட, குருநாதர் வற்புறுத்தலால் 1878இல் காளி முத்தம்மாள் என்ற மங்கையை கைப்பிடித்தார். இவர்களுக்கு சிவஞானம்மாள், முருகையன், குமரகுருதாசன் என்ற 3 குழந்தைகள் பிறந்தனர். தந்தை மன நிறைவோடு இறைவனடி சேர்ந்தார். ஒரு நாள் தென்னந்தோப்பு வழியே சுவாமிகள் சென்றபோது முள் கிழித்து காலில் உதிரம் வழிந்தது. வேதனை தாழாமல் கண்கள் நீரை சிந்தின. மறுநாள் செருப்பு தைப்பவன் ஒருவன் ஒரு ஜோடி புதிய பாத குறடுகளை அவர் முன் வைத்து, கந்தபெருமான் கட்டளை, உத்தேசமாக செய்திருக்கிறேன், மாற்றம் வேண்டுமானால் செய்து தருகிறேன், தங்கள் பாதங்களை நேற்று முள் கிழித்ததாமே என்று பணிவோடு வினவ, வேலவனின் கருணையை எண்ணி நெட்குறுகினார் சுவாமிகள். பல திருத்தலங்களுக்கு யாத்திரை சென்று வந்தார் அப்பாவு. அடுத்து எங்கே என்று கேட்டார் நண்பர் அங்கமுத்து பிள்ளை. பழனி போகிறேன், வாழ்க்கை சலித்து விட்டது, எப்போது திரும்புவேன் என்று தெரியாது என்றார் அப்பாவு. குமரவேல் கட்டளையா என்று சிநேகிதர் கேட்க, ஆமாம் என்றார் சுவாமிகள். நண்பர் சென்ற பின் சிவந்த கண்களோடு கையில் வேல் தாங்கி அவன் முன் தோன்றிய சரவண பெருமான், நான் உன்னை எப்போது பழனிக்கு வர உத்தரவிட்டேன்? நான் கூறும் வரை நீ பழனிமலை ஏறக்கூடாது என ஆணையிட்டு அந்தர் தியானமானார். கடைசி வரை சுவாமிகளுக்கு பழனி செல்லும் வாய்ப்பே கிட்டவில்லை.